என்னங்க அங்கிள், இப்போ பரவாயில்ல, உடம்பு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல? இல்லை எதுனா சொல்லுங்க, நம்ம இப்போவே டாக்டர் கிட்ட பேசிடுவோம். சொல்லுங்க அங்கிள். அப்படிலாம் எதுவும் இல்லை சக்தி, இப்போ நான் ஓகே தான், ஆம் ஆல் ரைட். அப்போ ஓகே அங்கிள், நானும் டாக்டர் கிட்ட எல்லாம் பேசிட்டேன். வீக்லி ஒன்ஸ் வந்து செக்அப் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நான் வரேன். இல்லைன்னா அதோ ஷாம் வருவான், ஓகேங்களா? அட எதுக்கு சக்தி, உங்க ரெண்டு பேருக்கு சிரமம், அதெல்லாம் வேண்டாம். இப்போ எனக்கு தான் ஓகே இல்லை, நானே வந்து செக்அப் வந்திருக்கேன், ஓகேவா? பாருங்க சார். என்னப்பா உங்களுக்கு குணமாயிடுச்சு தான், ஆனால் நீங்கள் இன்னும் சேஃபாக இருக்கணும். நீங்கள் டிரைவ் பண்ணுறது, இந்த வாக் பண்ணுறது, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறது, நிறைய திங்க் பண்ணுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. டாக்டர் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபடி ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? எங்களுக்கு ஒரு சிரமமும் கிடையாது. நானும் இல்லை சக்தியும் கண்டிப்பாக உங்களை கூட்டிட்டு வரோம். எங்களுக்கு அதனால என்ன இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. <laughs> என்னப்பா ஷாம், இப்படியே என்ன சொல்லி சொல்லி நோயாளியாவே வச்சிருந்தா எப்படி? எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு நல்லா சரியாயிடுச்சு. இப்போ நான் பிரிஸ்கா தான் இருக்கேன். நான் எனக்கு டிரைவ் பண்ணணும்னு தான் தோணுது. இப்போ கூட பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் கார் ஓட்டிட்டு வரேன். <laughs> சார் நீங்க நல்லாவே குணமாயிட்டீங்க தான் தெரியுது, நீங்க நல்லாவே பிரிஸ்கா இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது சார். ஆனாலும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்ல, டாக்டரோட ரெஸ்ட்ரிக்ஷன் ப்ளீஸ் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருப்போமே. அவங்க நமக்காக கொடுத்துருக்க அட்வைஸ் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது, அதான் நாங்க இருக்கோமே. சரி சரி சரிப்பா, நீங்க சொல்றபடியே நான் செய்யறேன். ஆனா ஒண்ணு சொல்லுங்க சார். அது நீங்க நாங்க சொல்றதை செய்யறேன்னு சொல்லிட்டீங்க, அப்ப நீங்க எது சொன்னாலும் நாங்களும் செய்வோம் சார். சொல்லுங்க. இந்த சார் சார்னு கூப்பிட தயவு செஞ்சு நிறுத்திருப்பா ஷாம். நீயும் சக்தி மாதிரியே என்ன வாய் நிறைய அங்கிள்னு கூப்பிடு, அது போதும். மச்சி, ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸர் தான் போல இருக்கேன். அடிச்சு தூக்கு. அதுக்கு என்ன சார், கண்டிப்பா கூப்பிட்டுட்டா போகுது. அது சரிப்பா, மறுபடியும் சாரா? சாரி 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 அங்கிள், அது இன்னும் கொஞ்சம் பழகல இல்லையா, அதான் இனிமே அங்கிள் தான். நீங்களே சொல்லிட்டீங்கல்ல அங்கிள்னு கூப்பிட்டுட்டா போகுது. கூடிய சீக்கிரத்துல மாமாவாயிடுவீங்க. சரிங்க அங்கிள். இது எவ்வளவு அழகா இருக்கு கேட்கறதுக்கு. சரிப்பா, சரி நம்ம கிளம்புவோமா? ஆமா அங்கிள், கிளம்ப வேண்டியதுதான். சக்தி, நான் கேட்டேன் என்னாச்சுப்பா, பார்த்தாச்சா? அங்கிள் வீடு தானே ரெடியா இருக்கு, கவலையப்படாதீங்க, எல்லாம் ரெடியா இருக்கு. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா அங்கதான் போகணுமே. பரவாயில்லையே. ஆமா, என்ன அட்வான்ஸ் கேட்டாங்க, என்ன ரெண்ட் எல்லாம் கேட்டியாப்பா? என்ன ஏதுன்னு எனக்கு டீட்டெயில்ஸ் சொல்லு. இந்த 1 மந்த் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் மந்த்ல நான் கரெக்டாக கொடுத்துட்றேன். அங்கிள் என்ன இது பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. வீடு வேற எங்கேயும் கிடையாது, இதோ நம்ம ஷாமோட கெஸ்ட் ஹவுஸ் தான். என்ன சக்தி, நீ இப்போ வந்து இப்படி சொல்ற? நான் வெளியில தானப்பா வீடு பார்க்க சொன்னேன். என்ன அங்கிள், என்ன ஷாமோட கெஸ்ட் ஹவுஸ் தானே? இங்க பாருங்க அங்கிள், நீங்க ஷாமோட கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கிறது தான் நல்லது. எனக்கு தெரிஞ்சு அதுதான் சேஃபும் கூட. நீங்க எதுக்கு யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் யோசிச்சதெல்லாம் யமுனாவோட சேஃபை மட்டும்தான். இங்க பாருங்க அங்கிள், நீங்க ஷாமோட கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கிறது தான் உங்களுக்கும் சரி யமுனாக்கும் சரி சேஃப்டி. இல்ல சக்தி, நான் என்ன சொல்ல வரேன்னா அங்கிள், நீங்க எதுவும் பேசாதீங்க. இங்க பாருங்க அங்கிள், நான் என் கெஸ்ட் ஹவுஸ்லயே உங்களை ஸ்டே பண்ண வச்சிருப்பேன். ஆனா என் கெஸ்ட் ஹவுஸ்க்கும் வீட்டுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் நிறைய இருக்கு. பட் ஷாமுக்கு அப்படி கிடையாது. ஷாமோட வீட்டுக்கு ஆப்போசிட்ல தான் அவங்க கெஸ்ட் ஹவுஸே இருக்கு. இங்க பாருங்க அங்கிள், நான் யோசிக்காம ஒரு விஷயத்த பண்ண மாட்டேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் இதை நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவே எடுத்தேன். இங்க பாருங்க அங்கிள், நீங்களும் சரி யமுனாவும் சரி ரொம்ப சேஃபா இருக்கணும். இன்னும் உங்களுக்கு எதுவும் முடியல தெரியும்ல, இன்னமும் உங்களை சுத்தி டேஞ்சரஸ் இருந்துட்டு தான் இருக்கு. அவங்க எந்த நேரத்துல எப்போ வேணாலும் எது வேணாலும் பண்றதுக்கு துணிஞ்சவங்க. அவங்கள பத்தி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். இங்க பாருங்க அங்கிள், நீங்க ஷாமோட கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கதான் நல்லது.
நீங்க மட்டும் இல்ல, யமுனாவுக்கு ரொம்ப ரொம்ப சேஃபும் கூட. சொன்னா புரியும்னு நினைக்கிறேன் அங்கிள். அதுக்கு இல்ல சக்தி, என்னன்னா யமுனா வயசு பொண்ணு, யாராவது பாக்குறவங்க தப்பா ஏதாவது. அங்கிள் ஷாம் தப்பா நினைக்காதீங்க, என் மனசுல பட்டுது அதுக்கு தான் சொன்னேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அங்கிள், நானே உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு இருந்தேன். இதுதான் சரியான டைம் நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட பேசலாம்னு முடிவு பண்ணிட்டேன். டேய் ஷாம், என்னடா? இல்ல சக்தி, இதுதான் சரியான டைம், நான் பேசிதான் ஆகணும். என்னடா யோசிச்சோ இல்லையோ? என்ன ஆச்சு? எதுக்கு ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. சொல்லுங்க ஷாம், என்னன்னு? அது வந்து அங்கிள், எனக்கு யமுனாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் யமுனாவை விரும்புறேன். உங்க பொண்ணு யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கு உங்களோட சம்மதத்தை கேட்குறேன். தயவு செஞ்சு இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அங்கிள், ப்ளீஸ். ஷாம், என்ன என்ன பேசணும்னு தெரியுதா? நினைச்சேன் நான் எதுக்கு பயந்தேனோ. இதோ இப்ப அதுவே வந்துச்சு பத்தியா? ஆமா, உன் மனசுல என்ன நீ நினைச்சிட்டு இருக்க? இங்க பாரு, எனக்கு தெரியும், ஆரம்பத்துல இருந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருந்தது. நீ என் பொண்ணுகிட்ட பழகுற விதமாகட்டும், பேசுற விதமாகட்டும், எனக்கு அப்பவே புரிஞ்சுது. நான் அப்படியெல்லாம் இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா இப்ப அப்படிதானே முடிவாயிடுச்சுல. என்ன ஷாம், என்ன பேசுற நீ? அங்கிள் சொன்னா கேளுங்க, இங்க பாருங்க அங்கிள், கோவப்படாதீங்க. டி ஏன்டா அவசரப்பட்ட? சக்தி, இந்த விஷயம் உனக்கு முன்னாடி தெரியுமா? ஏன் சக்தி என்கிட்ட சொல்லல? அங்கிள் சொன்னா கேளுங்க அங்கிள், ஷாம் ரொம்ப நல்லவன், அவன் என் ஃப்ரெண்டு, அவன் நான் சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கேன் அங்கிள். இங்க பாருங்க அங்கிள், யமுனோட லைஃப் எப்படி எப்படியோ போயிடுச்சு. ஆனா இப்ப யமுனோட லைஃப் ஷாம் கையில தான் இருக்கு. ஷாம் மட்டும் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா யமுனாவோட லைஃப் நல்லா இருக்கும் அங்கிள். இங்க பாருங்க அங்கிள், சொன்னா கேளுங்க. நீங்க கோவப்படுறதுல ஒரு அர்த்தமும் இல்ல. யமுனா வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னா நீங்க இதுக்கு சம்மதிங்க அங்கிள், ப்ளீஸ். என்ன சக்தி, என்ன பேசுற நீ? இங்க பாரு, நீ என் பொண்ணு இப்பதான் அவள் லைஃப்ல நீ எல்லாத்தையும் இழந்துட்டு மன வேதனையோட இருக்கா. இங்க பாரு, கண்டிப்பா சொல்றேன், நீ என் பொண்ணு இதுக்கு சம்மதிக்கவே மாட்டா. அங்கிள், யமுனாவை சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. எனக்கு நல்லா தெரியும் யமுனா மனசுல நான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். யமுனாவை சம்மதிக்க வைப்பியா? எப்படி எப்படி சம்மதிக்க வைப்ப? அவ யாரையும் இப்ப மனசளவுல ஏத்துக்க மாட்டா, அது தெரியுமா உங்களுக்கு? என்ன அவ ஏத்துக்குவா? ஆல்ரெடி என்ன அவ ஏத்துக்கிட்டா. அவ மனசுல நான் தான் இருக்கேன். அவ என் பொண்டாட்டி, நீங்க இல்ல. யார் வந்து தடுத்தாலும் சரி, அவ தான் என் பொண்டாட்டி. அவ மனசுல இருக்கிறத இன்னும் வார்த்தையா சொல்லல, சொல்ல வைப்பேன். அவ மனசுல இந்த ஷாம் மட்டும்தான் இருக்கேன், வேற யாரும் கிடையாது. ஒரு அப்பாவா நீங்கன்னா, ஒரு புருஷனா காதலனா நான் இருக்கேன். எனக்கு நல்லா தெரியும். என்ன வாய் வார்த்தையா சொல்லல அவ, அவ்வளவுதான். யாரு நினைச்சாலும் சரி, என்னையும் யமுனாவையும் பிரிக்க முடியாது. எனக்கு யமுனா வேணும், என் பொண்டாட்டி அவ. <laughs> என்னப்பா சொன்ன? யாரும் பிரிக்க முடியாதா? அது சரி, நாளைக்கு உங்க அம்மா அப்பா வந்து இந்த பொண்ணு வேணான்னா தூக்கி எறிஞ்சிட்டு போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்? தெரியும் அங்கிள், நீங்க இந்த கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உங்ககிட்டயும் சரி, ஏன் உங்க பொண்ணு யமுனா கிட்ட இன்னும் என் காதலை நான் சொல்லல. அதை நான் சொல்றதுக்கு முன்னாடியே என் அம்மா அப்பா கிட்ட என் காதலை சொல்லிட்டேன். சொன்னது மட்டும் இல்ல, அவங்க மருமகளை நான் கூட்டின்னு போய் காட்டவும் செஞ்சுட்டேன். என் அம்மா அப்பாவுக்கு என் பொண்டாட்டியும் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பொண்டாட்டி யமுனாவை என் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ எப்ப வீட்டுக்கு வருவான்னு அவங்க காத்துட்டு இருக்காங்க.
சப்போஸ் நான் இதுக்கு சம்மதிக்கலனா என்ன பண்ணுவேன்? என் பொண்ணை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணுவியா? அந்த மாதிரி ஒரு சீப்பான ஆளோ இல்ல தேர்ட் ரேட் ஆளோ நான் கிடையாது. என் அம்மா அப்பா அப்புறம் என் மாமனார் நீங்க உங்க எல்லாரோட சம்மதத்தோட தான் என் பொண்டாட்டி யமுனா கழுத்துல தாலியை கட்டுவேன். அதுக்கு முன்னாடி என் யமுனா மனசுல நான் இருக்கேன்றது எனக்கு நல்லா தெரியும். அதை அவ வாயால சொல்ல வைப்பேன். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவ கழுத்துல நான் தாலியே கட்டுவேன். அப்போ நீங்க முடிவு எடுத்துட்டீங்க அதானே? கண்டிப்பா. என் அம்மா அப்பாக்கு அவங்க மருமகளை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு என் பொண்டாட்டியை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால சீக்கிரமா எல்லாரோட சம்மதத்தை வாங்கினதுக்கு அப்புறம் தான் என் பொண்டாட்டி கழுத்துல தாலியை கட்டுவேன். ஓ, அப்போ இப்போ என் சம்மதத்துக்காக காத்துட்டு இருக்க அப்படிதானே? கண்டிப்பா உங்க சம்மதத்துக்காக தான் காத்துட்டு இருக்கேன் அங்கிள். அப்போ இப்போ நான் ஒண்ணு சொல்றேன், அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. என் பொண்ணு யமுனாக்கு புருஷன் ஒருத்தன் இருக்கானா அது ஷாம் தான். எனக்கு மாப்பிள்ளன்னு ஒருத்தன் வருவானா அதுவும் ஷாம் தான். அங்கிள், நான் சத்தியமா எதிர்பார்க்கல நீங்க இவ்வளவு சீக்கிரம் சம்மதிப்பீங்கன்னு. நான் நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை அங்கிள். என்ன மாப்பிள்ள என்ன அங்கிள் அங்கிள் சொல்லிக்கிட்டு வாய் நிறைய மாமான்னு கூப்பிடுங்க. <laughs> அது சரி மாமா, இப்பதான் மனசுக்குள்ள நினைச்சேன் சீக்கிரத்துல நீங்க எனக்கு மாமா ஆயிடுவீங்க, அப்ப மாமான்னு தானே கூப்பிடணும்னு. இந்த கூப்பிட வச்சுட்டீங்களே மாமா. <laughs> என்ன அங்கிள் எங்களுக்கு பெரிய ட்விஸ்ட் கொடுத்துட்டீங்க. ஆமா சக்தி, முதல் நாள் நான் கண்ணு முழிச்சு பார்த்தபோது ஷாமும் யமுனாவும் ஒன்னா நின்றுட்டு இருந்தாங்க. அப்பவே எனக்கு மனசுக்குள்ள தோணுச்சு, இவங்க ஜோடி பொருத்தம் அவ்வளவு அழகா இருக்கே, இதை நம்ம நினைக்க மட்டும் தான் செய்ய முடியும், நிஜத்துல நடக்காதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன் அங்கிள். அப்போ உங்களுக்கே ஆரம்பத்துல தோணிருக்கு அப்படிதானே? ஆமா சக்தி, என் பொண்ணு யமுனா லைஃப்ல நிறைய கஷ்டப்பட்டுட்டா. அவ கஷ்டங்கள் எல்லாம் நான் எந்த இடத்துலயுமே இல்ல. இதோ கடைசியா இப்பதான், அப்பவும் எனக்கு உடம்பு சரியில்லாம வந்து படுத்துட்டேன். ஆனா இந்த இடத்துல கை கொடுத்து தூக்குனது ஷாம் தானே. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சேரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா என்ன, இதை ஒரு அப்பாவா நான் எப்படி அவகிட்ட சொல்ல முடியும்? ஷாம் கிட்ட அந்த அளவுக்கு நான் பேசுனதும் கிடையாது. சரி நமக்கு உடம்பு சரியாகட்டும் உங்ககிட்ட பேசி பார்க்கலான்னு நான் நினைச்சேன். ஆனா இதோ என் மாப்பிள்ளையே என்கிட்ட பேசிட்டாரு. அதுலயும் அவர் கோபத்தை பார்க்கணுமே. அப்பாப்பா முட்டா என்ன அடிச்சிருவார் போல இருக்கே. ஐயோ மாமா, அப்படிலாம் இல்ல. நீங்க எங்க யமுனாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவீங்களோன்னு கொஞ்சம் கோவம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அது எப்படி மாப்பிள்ள, எனக்கே நீங்க தான் மாப்பிள்ளையா வரணும்னு ஆசைப்படுறேன். அப்படி இருக்கும்போது நான் வேணான்னு சொல்லுவேனா? சரி சரி, யமுனா உங்ககிட்ட சொல்லிட்டாளா? நீங்க எதுவும் சொல்லலையே இப்ப என்கிட்ட. சொல்லுங்க என்ன? அது ஏன் மாமா கேக்குறீங்க, உங்க பொண்ணு தானே, அவ மனசு முழுக்க நான் இருக்கேன்னு நல்லா தெரியுது. ஆனா எல்லாம் நல்லாதான் பேசுவா, கடைசியா ஒண்ணு ஒரு வார்த்தை சொல்லி நான் பண்ணிடுவா. அது என்ன மாப்பிள்ள? வேற என்ன, ஃப்ரெண்டு. ஆமா மாமா, கடைசியா நீ என்னோட ஃப்ரெண்டுடா அப்படின்னுடுவா. ஐயோ எனக்கா பீஸ் போன மாதிரி ஆயிடும் மாமா. அது சரி மாப்பிள்ள, சரி இப்ப என்னதான் பண்ணலாம்னு பிளான்ல இருக்கீங்க? எப்படி என் பொண்ணு மனசுல இருக்கிறத வெளியில கொண்டு வர போறீங்க? மாமா சுத்தி சுத்தி எனக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பதான் பெரிய தலை நீங்க களை இறங்கிருக்கீங்க. நீங்க மட்டும் மனசு வச்சீங்க உங்க பொண்ணு மனசுல நான் இருக்கேங்கிறத வார்த்தையா சொல்ல வச்சிடலாம் மாமா. அதுக்கு நீங்க தான் மாமா மனசு வைக்கணும், ப்ளீஸ் மாமா. அட என்ன மாப்பிள்ள, கவலையை விடுங்க. இப்ப என்ன உங்களுக்கு, உங்க கெஸ்ட் ஹவுஸ்ல என் பொண்ணோட கூட்டிட்டு வந்து நான் தங்கணும் அவ்வளவுதானே? விடுங்க, நாங்க இப்பவே அங்க வரோம். ஆமா யமுனா காலேஜ்ல தானே இருக்கா? நீங்க முதல்ல என்ன கூட்டிட்டு போயிட்டு உங்க கெஸ்ட் ஹவுஸ்ல விடுங்க. அதுக்கப்புறம் என் பொண்ணு இல்ல இல்ல உங்க பொண்டாட்டிய காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வாங்க, சரிங்களா? மச்சி இனிமே என் உதவியெல்லாம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். உன் மாமனாரே களத்துல இறங்கிட்டாரு. ரைட்டு, குடும்பமா சேர்ந்து குத்தடிங்கடி. டேய் மச்சி என்னடா பேசுற? என் மாமனார் வந்தாலும் என் ஃப்ரெண்டு நீ எப்பவுமே எப்பவுமே இல்ல கடைசி வரைக்கும் என் கூட இருக்கணும்டா, புரியுதா?
முதல்ல விட்டுட்டு போன பேர் பாதிலேயே அந்த மாதிரிலாம் விட்டுட்டு போயிடக்கூடாது, கொன்னுடுவேன் பாத்துக்க. சரி சரிடா, சரி கிளம்புவோமா அங்கிள்? கிளம்புவோமா? ஆமாமா கண்டிப்பா சீக்கிரம் போகணும்ல. என் மாப்பிள்ளை வீடு எப்படி இருக்குன்னு நானும் பார்க்கணும்ல. கிளம்பல கிளம்பலாம். அடி போதும்டி, எவ்வளவு தாண்டி என்ன காக்க விடுவ? உனக்காக காத்திருக்கிறது கூட ஒரு தனி சுகம்தான். அதுக்காக காத்துக்கிட்டே இருக்க முடியுமா? சீக்கிரம்டி, உன் காதல என்கிட்ட சொல்லுடி. அடியே குறும்புக்காரி, சீக்கிரம் சொல்லிடுடி.
அட என்ன அதிசயம், நம்ம கூப்பிடாம இவர் வந்திருக்காரு. அப்போ நம்ம மேல கோவம் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். நல்ல வேலை யமுனா, ரொம்ப பயந்துட்டு இருந்த லேடி, ஷாமுக்கு உன் மேல கோவம் இருக்குமோ இருக்குமோன்னு. பாரு, உன்னை தேடி வந்திருக்காருன்னா அப்ப கண்டிப்பா உன் மேல கோவம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருக்காதுல்ல, கண்டிப்பா என் மேல கோவம் எதுவும் இருக்காதுல்ல. சரி, எதனா இருந்தாலும் சமாளிப்போம். ஏ யமுனா, உஷாரா பேசு. இன்னைக்கு ஏதாவது பேசி கோவத்தை கிளப்பி விட்டுறாத அவனுக்கு, ஓகேவா? சிரிச்ச மாதிரி கூப்பிடக்கூடாது. சிரிச்ச மாதிரி கூப்பிட்டா அவனுக்கு இன்னும் நம்ம மேல கோவம் வரும். அடியே யமுனா, மூஞ்ச அழுத மாதிரி வச்சுக்க, அப்பதான் உன் மேல பரிதாபம் வரும். ஷாம்,
அது சரி வந்துட்டோம், நீ அவ்வளோக்கு ராட்சசி வந்துட்டோம். டேய் ஷாம், இவகிட்ட கொஞ்சம் உஷாராவே இரு. நீ கோவமா இருக்கிற மாதிரியே காமிச்சுக்க, இல்ல இவ உனக்கு கவுத்துருவா பாத்துக்க. இப்ப பாரு, முகத்தை அப்படியே அழுத மாதிரி வச்சிருப்பா பாரு.
உயிரில் பூப்பறித்த காதலியும் நீதான், உள்ளம் தேடும் ஒரு தேவதையும் நீதான்.
ஷப்பா, இவகிட்ட கோவமா இருக்கலாம்னு பார்த்தா நம்மள மொத்தமா கவுக்குறா. அதுவும் அந்த பார்வையாலே கவுத்துருவா போல இருக்கேன். அடி அப்படியெல்லாம் பார்க்காதடி, பஸ் ஸ்டாண்டு கூட பார்க்க மாட்டேன், ஓடி வந்து கடிச்சிருவான் பாத்துக்க. டேய் ஷாம், ரொம்ப ஓவரா போற, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு. இன்னும் உன் லவ் நீ அவகிட்ட சொல்லல, அவ லவ் அவ உன்கிட்ட சொல்லல, அதுக்குள்ள எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுவீங்க போல இருக்கே. டேய் கொஞ்சம் அடக்கி வாசிடா, கண்ட்ரோல் பண்ணு கண்ட்ரோல் பண்ணு. ஆமால டேய் ஷாம், கண்ட்ரோல் கண்ட்ரோல். என்ன என்ன இவ்வளவு நேரம் காலேஜ்ல இருந்து வரதுக்கு?
வெண்ணிலாக்கு ஒரு ப்ராப்ளம்னு சொல்லியிருந்தோம்ல, அதான் வெண்ணிலா கிட்ட பேசிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
சரி இங்க வா.
ஹை கூப்பிடுறான், இதோ வரேன்.
ஐயோ ஏய், நானே ஒரு மார்க்கமா இருக்கேன், இதுல வேற என் பக்கத்துல வந்து நிக்கிறாள் இவன். அடியை தள்ளி போடி, நான் எதனா பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன் அப்புறம் ஐயோனாலும் வராது அம்மானாலும் வராது. அதுக்கு வேற தனியா இவ கோவப்படுவாளே, அதை சமாதானப்படுறதுக்கு இன்னும் நான் வருஷங்கள் எடுக்கணும். தள்ளி போறாளா பாரு, பக்கத்துல வந்து நின்று மனுஷனை சோதிக்க வேண்டியது. ஏய் என்ன இது?
நீதானே அதான் வந்தேன்.
வான்னு தான் சொன்னேன். வந்து இப்படி ஒட்டிக்க நான் சொன்னேன். ஏண்டி அட்டை போல ஒட்டிட்டு நிக்கிறேன்? பஸ் ஸ்டாண்டுடி, நுகர்ந்து நில்லுடி.
நான் ஒன்றும் அட்டை போலலாம் ஓட்டிக்கலாம். நீ தான் இந்த மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு நிக்க வச்சு பழக்கப்படுத்திட்ட. இப்ப எனக்கு அதே பழக்கமா இருக்கு. நான் என்ன பண்ண முடியும்? நான் இப்படிதான் நிப்பேன். நான் கொஞ்சம் கேப் விட்டாதான் வேற யாராவது வந்து நின்னுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் என்னால விட முடியாது. அதனால நான் இப்படிதான் நிப்பேன். நீ சொல்லு. ஆமா, என்ன அதிசயம், நான் கூப்பிடாமலே வந்திருக்கேன்.
ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கு தான் வந்தேன். சரி கிளம்பு, நம்ம கிளம்பலாம்.
எங்க போறோம்?
ஏன் சொன்னாதான் வருவியா? வாடி, என் கூட தானே வர, வா.
ஒருவேளை நீ என்னை எங்கேயாச்சும் கடத்திட்டு போயிட்டீனா?
எப்படி எப்படி நான் உன்னை கடத்திக்கிட்டு போறேன்? ஏண்டி நீ என்னை கடத்திக்கிட்டு போகாம இருந்தா சரிதான். அடி மூஞ்ச பாரு, நல்லா ஏதாவது பண்ணணும் போல இருக்கு, ஆனா எதுவும் பண்ண முடியல. பக்கத்துலயே பழத்தை வச்சுக்கிட்டு கொட்டிக்க கூட முடியலடி.
ஒருவேளை நீ என்னை கடத்திட்டு போலான்னு போவல்ல. நான் வேற நேத்து உன்னோட அவங்கள அடிச்சிட்டேன். அதனால கோவத்துல என்னை கூட்டிட்டு போய் ஏதாவது காட்டுல கிட்டுல விட்டுட்டீனா?
கண்டிப்பா செஞ்சிருக்கணும். என் வருங்கால மனைவியை கை நீட்டி அடிச்சுட்டேடி. உன்ன நானும் ஒரு அடி அடிச்சுக்கவா உன்ன?
அடிச்சுக்கோ, ஆனா வலிக்காம அடிச்சுக்க. ஏன்னா எனக்கு ரொம்ப வலிக்கும்.
சரி அடிச்சுக்க வேணாம், ஒரு கடி கடிச்சுக்கவா?
சரி வா, நீ என்னை எங்க கூட்டிட்டு போறேன்னு சொன்னல, போலாம் வா.
ஹோய் நில்லு, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் போ. என்ன கடிச்சுக்கவா?
என்ன நீ என்ன தப்பு தப்பு தப்பா பேசுற? இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, வா போலாம்.
ஏய் என்னடி, என்ன தப்பா பேசுன? நான் எதுவும் தப்பா பேசலையே. கடிச்சுக்கவான்னு கேட்டேன். கடிச்சுக்கிறதுனா கைய கடிக்கிறது, விரல கடிக்கிறது, இந்த மாதிரி. ஏண்டி அப்படிதானே கடிப்பாங்க?
ஓ அதுவா? சரி சரி, அப்பனா ஓகே தான்.
ஆமா, நீ எந்த கடிக்கிறது நினைச்ச? ஏய் என்னடி நினைச்ச சொல்லுடி.
நான் இது நினைக்கல, வா போலாம்.
ஏய் நீ ஏதோ தப்பா நினைச்ச, அதனாலதான் சுருட்டு முழி முழிக்கிற. ஒழுங்கா சொல்லு, நீ என்ன நினைச்ச?
நான் நினைச்சேன், நான் சொல்லுவேன், ஆனா நீ தப்பா நினைக்க கூடாது.
தப்பாவே சொல்லுடி, பரவாயில்ல, நல்லாதான் இருக்கும். சொல்லு, தப்பா நினைக்க மாட்டேன்.
இல்ல, நீ கடிக்கிறேன்னு சொன்னதும் நான் தப்பா நினைச்சிட்டேன். உதட பிடிச்சி கடிச்சிருவியோன்னு.
நான் அதாண்டி நினைச்சேன், எனக்கும் அதான் வேணும். இப்பவும் சொல்றேன், அதோட பிடிச்சதாண்டி கடிக்கணும். அடி என் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கு நல்லா தெரியுது. உன் மனசுலயும் அதான் இருக்குன்னு உன் கண்ணுலயே தெரியுது. ஆனா ராங்கி ராட்சசி வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறல. என் குறும்புக்காரி, சீக்கிரம் சொல்லுடி. அப்ப நீ இந்த மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்க. இங்க பாரு, இந்த மாதிரி நினைப்போடெல்லாம் என் பக்கத்துல வரக்கூடாது, புரியுதா? ஏன்னா இதுக்கெல்லாம் எனக்கு ஆள் இருக்கு, தெரியும்ல. என்னோட ஃபியூச்சர் ஒய்ஃப், வருங்கால மனைவி, என் லல்லுமா இருக்கா, ஓகேவா?
வே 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 லல்லுவா லல்லு, உன் லல்லுவை நீயே வச்சுக்க. மூஞ்ச பாரு, அங்க எங்க உதடு இருக்கு நீ கடிக்கிறதுக்கு? மொத்தமா பல்லு தான் இருக்கு, அத போய் கடிக்க போறியா? டேய், உனக்கெல்லாம் ரசனையும் ஒண்ணு இருக்கா இல்லையா?
அடி ராட்சசி, கோவப்பட்டாலும் அழகா இருக்கடி. ஏய் என்ன நீ என் லல்லுவெல்லாம் அப்படி சொல்லாத. பாப்பா என்ன ஒரு அழகு தெரியுமா அவ? அவ கண்ணு இருக்கே கண்ணு, நாள் முழுக்க பாத்துக்கிட்டே இருக்கலாம். என்ன அப்படியே சுட்டு இழுத்துற கண்ணு மாதிரி இருக்கு அவ கண்ணு.
எது அந்த கண்ணு உனக்கு கண்ணு மாதிரி இருக்கு? ஏண்டா உனக்கு மனசாட்சி இல்ல? அது ரெண்டும் பார்த்தா ஏதோ முட்டைக்கு சூனிய வச்ச மாதிரி இருக்கு, அத போய் கண்ணுன்ற. உன்ன
ஏய் என்னடி என் லல்லுவ அப்படிலாம் சொல்லாத. நீ என்ன அவ கண்ணை மட்டும் சொன்னதுக்கு இப்படி சொல்ற? அவ உதடு இருக்கு உதடு சின்னதா சிகப்பா பாரு, செர்ரி பழம் மாதிரி அப்படியே கடிச்சு திங்கலாமான்னு இருக்கும். அவ உதட பார்க்கும் போதே போய் ஒரே கடி கடிச்சிடலாமான்னு இருக்கும்.
ஏது அந்த உதடு? அங்க எங்கடா உதடு இருக்கு? மொத்தமா பல்லு தாண்டா இருக்கு. நீ கடிக்க வேணாம், அவங்க உன்னை கடிச்சிருவாங்க, நீ கவலையப்படாத.
அடியே நான் சொன்ன கண்ணும் நான் சொன்ன உதடும் போய் கண்ணாடியில பாருடி, அப்ப தெரியும் உனக்கு நான் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையான்னு.
இங்க பாரு, உன் லொல்லுவ நீ போய் தனியா வர்ணிச்சுக்க, ஏன் முன்னாடிலாம் வர்ணிக்காத. வா, எங்க போகணும்னு சொன்னால போலாம்.
ஏய் ஏண்டி உனக்கு அவளை பத்தி பேசினாலும் இவ்வளவு கோவம் வருது?
அப்படிதான் வரும், ஏன்னு தெரியாது, வருது என்னன்னு தெரியல. சரி விடு. அம்மா இப்ப நம்ம எங்க போறோம்?
எங்க வீட்டுக்கு தான் போறோம், வா போலாம்.
என்னது உங்க வீட்டுக்கா? எதுக்கு எதுக்கு உங்க வீட்டுக்கு? நான் வரல. இங்க பாரு, நான் காலேஜ் முடிஞ்சு எப்படி இருக்கேன்னு, நான் ஃப்ரெஷ் அப் கூட ஆகல. இப்ப எதுக்கு உங்க வீட்டுக்கு? ஆஹா, வேண்டாம் வேண்டாம், நான் வரல.
ஏய் வாடி, நீ எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும், வா.
இல்ல உனக்கு பிடிக்கும், ஆனா அங்கிள் ஆண்டிக்கு வேணாம் வேணாம், நான் இன்னொரு நாள் வரேனே, இப்ப வேண்டாம் விடு.
ஏய் வா, எங்க அம்மா அப்பா பாக்கிறதுக்குல உங்க அப்பாவை பாக்கிறதுக்கு வாடி.
என்ன என்ன சொல்ற?
இன்னைக்கு உங்க அப்பாக்கு டிஸ்சார்ஜ் தெரியும்ல?
தெரியுமே, அதான் ஈவினிங் 6 மணிக்கு போய் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வரலான்னு பேசியிருந்தோம்ல.
அதெல்லாம் இல்ல, முன்னாடி டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம். நானும் சக்தியும் தான் போய் உங்க அப்பாவை கூட்டிட்டு வந்தாச்சு. இப்போ அவர் எங்க கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருக்காரு, நீயும் அங்கதான் வரணும், வா.
இங்க பாரு, எதுக்கு அப்பாவுக்கு அலைச்சல்? இப்ப அங்க போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வேற வீடு பார்த்து அங்க போகணும், இதெல்லாம் அலைச்சல் தானே. நீ ஸ்ட்ரெயிட்டா அவங்கள இனியாக்கா வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அடியே நீங்க இனிமே அங்கதான் இருக்க போறீங்க, எங்க கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருக்க போறீங்க, அதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு போறேன், வா.
கெஸ்ட் ஹவுஸ்லயா? எதுக்கு எதுக்கு அங்கெல்லாம் கூட்டிட்டு போறேன்? இங்க பாரு, நாங்க சக்தி எனக்கு சொல்லி வச்சிருந்தோம் வேற வீடு பார்க்க சொல்லி. நீ இப்ப எதுக்கு அங்கெல்லாம் கூட்டிட்டு போன அப்பாவை? அப்பாக்கு அங்க இருக்கலாம் பிடிக்காது.
ஏய் அதெல்லாம் என் மாமாக்கு எங்க கெஸ்ட் ஹவுஸ் பிடிச்சிருக்கான், வா. அவர் பார்த்துட்டாரு, இந்த இடமே ஓகேன்னு சொல்லிட்டாரு. இப்ப அவர் அங்கதான் ஸ்டே பண்ணிருக்காரு, நீ கிளம்பி வா.
என்னது மாமாவா?
ஆமா மாமா தான். என்ன இங்கிலீஷ்ல கூப்பிட்டா அங்கிள்னு கூட போறேன், அதையே கொஞ்சம் தமிழ்ல கூப்பிடுறேன் மாமான்னு. ஏன் உனக்கு என்ன தோணுது?
ம், ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். ம், அப்பாவுக்கு பிடிச்சிருக்காமா?
அதெல்லாம் என் மாமாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். வா, நீயும் அங்கதான் வரணும். உன் ட்ரெஸ்ஸஸ்லாம் இனியா சிஸ்டர் வீட்ல இருந்து நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நீ மட்டும்தான் வரணும். உன்னை கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன். போலாமா?
ம், நாங்க அங்க இருந்தா உனக்கு ஓகேவா? உங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸா இருக்காதா?
நீ இல்லைனா தான் என் மனசு டிஸ்டர்ப் ஆகுது. நீ அங்க இருந்தீன்னா என் மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். வா.
ம், சரி போலாம்.
லவ் you D. அப்படியே ராட்சசி. Love you, love you, love you D.
அந்தி வெயில் வந்து மயில் தந்து நான் வாடினேன். அடுத்துன்பம் எல்லாம் தென்றலிடம் நான் கூறினேன். உன்னை எனக்கு பிடிக்கும், அதை சொல்வதில் தானே தயக்கம். நீயே சொல்லும் வரைக்கும் என் காதலும் காத்து கிடக்கும்.
கண்ணு மோதிய வேளை சில நொடி நானும் சுவாசிக்கவில்லை. கடவுள் பார்த்த பக்தன் போலே கையும் காலும் ஓடவில்லை.